வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து ரேவதி கிட்ட சொல்கிறாங்க, இந்த பாரு ரேவதி, உனக்கு வேற நல்ல இடத்துல நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் கரெக்டாக வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க நம்ம ராஜா. நான் இருக்க நேரம் என் மனைவிக்கு இன்னொரு கல்யாணம் எப்படி பண்ணி வைப்பீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. டேய் நீ எப்படி இங்கே அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து கொந்தளிக்கிறாங்கங்க. உன்னை யார் இங்கே இப்போ வர சொன்னது? உனக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு ஆகி போச்சுல, அதுக்கு பிறகு எதுக்காக இங்கே வந்து நிற்கிற அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி கத்துறாங்க. ஏ 6 மாசத்துல எல்லாம் முடிய போகுது, அதுக்கு பிறகு எதுக்காக இங்கே வந்து கலாட்டா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு வந்து நம்ம சந்திரகலாயும் வந்து கேட்குறாங்க. மரியாதையோட போயிடு, இல்லாட்டா போலீஸை வர வச்சு நாங்கள் உன்னை விரட்டி அடிக்க வேண்டியது வந்துடும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், என்ன ஹலோ சும்மா வந்து போயிரு போயிடுன்னு வந்து சொல்லிட்டு இருக்கீங்க, ரேவதியை என் கூட அனுப்பி வைங்க, நான் அவளை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி மாஸ் காட்டுறாங்க நம்ம கார்த்தி. ரேவதியை இப்போ என் கூட கூட்டிட்டு போறேன், இல்லை நீங்க வந்து 6 மாசம் கழிச்சு என்கிட்ட இருந்து நீங்க கூட்டிட்டு போங்க அப்படின்னு வந்து ஒரு செக்கை வைக்கிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு. என்னடா ரவுடிதனம் பண்றியா, மரியாதையோட இங்க இருந்து போயிரு, இல்லாட்டா என் துப்பாக்கிக்கு ஒன்ன பலி கொடுத்துருவேன் அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி எகுறாங்க. அத்தை வாயை மூடுங்க, கோர்ட்ல என்ன சொன்னாங்க அதுபடி நடக்கதான் நான் வந்திருக்கேன், சும்மா பூச்சாண்டியை காட்டிட்டு இருக்காருங்க. நாங்கள் 2 பேரும் 6 மாதம் சேர்ந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்களா, அதுக்கு தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து சொன்னோன்னா அதிரடி திருப்பங்கணங்க ஆயிடுது. நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு வேற வழி இல்லை. நம்ம ரேவதி நீங்கள் வாங்க கார்த்தி அப்படின்னு வந்து கையை பிடிச்சி வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி வீட்டுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம சந்திரகலா இந்த டிரைவர் பையில வெளியே அனுப்புறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு தண்ணி கட்டு காட்டுனது கணங்க ஆயிட்டு, இப்போ அவன் ஒரே நிமிஷத்தில் அதெல்லாம் தவிடுபடி ஆக்கி மறுபடியும் அக்கா வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டானே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கொந்தளிக்கிறாங்க நம்ம சந்திரகலா. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம வீட்டுக்குள்ளேயே அவன் நுழைஞ்சிட்டான் அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு ஆத்திரம் நம்ம ராஜாவும் ரேவதியும் வந்து சந்தோஷமா இருக்காங்க. மயில் வந்து சொல்கிறாங்க, இனி 6 மாதத்துக்குள்ளே எப்படி பார்த்தாலும் நம்ம சகலை வந்து அவங்க தாத்தா பாட்டிக்கு மேலே எந்த தப்பும் இல்லை, அந்த முத்துவேல் தான் காரணம் நம்ம அத்தையோட அம்மா சாவுக்கு அப்படின்னு வந்து நிரூபிப்பாவ. அதுக்கடையில் சகலைக்கு ரேவதி கூட வந்து வாரிசே உருவாயிரும் நம்ம சகலை அவ்வளோ ஃபாஸ்ட் அப்படின்னு வந்து அந்த இடத்துல மயில் வந்து சந்தோஷப்படுறாங்க. இனி எந்த காரணத்தினாலும் ரேவதியையும் ராஜாவையும் யாரும் பிரிக்க முடியாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. இதை கேட்டுட்டு அப்படியே வந்து ஆடி போய் நிற்கிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா கோர்ட்டில் நம்ம ரேவதி கிட்ட வந்து நீதிபதி சொல்லிடுறாங்க, 6 மாதம் நீங்கள் கணவன் மனைவியாக சேர்ந்து வாழுங்க, அதுக்கு பிறகு எந்த முடிவும் எடுக்கலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. இந்த தீர்ப்பை கேட்டதுமே நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு கோபம் வருது. சரி இருக்கட்டும், 6 மாதம் இவன் கண்ணிலே படக்கூடாது ரேவதி அப்படின்னு நாங்கள் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு வந்து இழுத்துக்கிட்டு வந்துடுறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா வீட்டுக்கு வந்த நம்ம ரேவதி கிட்ட, இந்த பாரு ரேவதி, கண்டதையும் போட்டு மனசுக்குள்ளே குழப்பிட்டு கிடக்காத, அந்த டிரைவர் பையலை மறந்துடு, உனக்கு ஒரு நல்ல இடத்துல வேற மாப்பிள்ளையை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நம்ம ரேவதியும் அப்படியே மௌனமாக இருக்காங்க. நம்ம ராஜா என்ன ஈஸ்வரி பேசுகிறா, உன் வாயிலிருந்து இப்படியா ஒரு வார்த்தை வரணும்? ஆமாம், அந்த டிரைவர் பையன் தேவை கிடையாது, என் ரேவதிக்கு நல்ல மாப்பிள்ளையா நானே பார்த்து வைப்பேன் அப்படின்னு வந்து சாமுண்டேஸ்வரி சொல்ல நேரம், சபாஸ், என் மனைவிக்கு நீங்கள் மாப்பிள்ளை பார்க்கதா, அது எப்படி முடியும், நான் இருக்கேன்ல கணவன் அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து என்ட்ரி கொடுத்து மாஸ்க் காட்டுறாங்க. என்ன இந்த டிரைவர் பையன் நம்ம வீட்டு முன்னாலே வாசல்ல வந்து நிற்கிறான் அப்படின்னு வந்து நம்ம சந்திரகலா கொதிக்கிறாங்க. வெக்கம் மானம் ரோசம் கிடையாம எதுக்குடா என் வீட்டு வாசல்லே வந்து நிற்கிற அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து கேட்குறாங்க. என்ன வெக்கம் மானம் ரோசம் இதெல்லாம் பற்றி நீங்கள் பேசுறீங்க, அதெல்லாம் விடுங்க. இப்போ கோர்ட்டில் தீர்ப்புல என்ன சொல்லியிருக்காங்க, 6 மாதம் நானும் ரேவதியும் சேர்ந்து வாழணும்னு சொல்லியிருக்காங்களே, அதை சேர்ந்து வாழறதுக்கு தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு வந்து ஒரு அதிரடி திருப்பத்தை வந்து போடுறாங்க. உடனே வந்து அதிர்ந்து போகிறாங்க சாமுண்டேஸ்வரி. என்ன கோர்ட்டில் சொன்னால் நான் சேர்ந்து நீங்கள் வாழதை நாங்கள் பார்க்கணுமா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அத்தை, இப்போ வந்து கோர்ட்டில் தீர்ப்பை மதித்து தான் நான் ரேவதி கூட சேர்ந்து வாழ வந்திருக்கேன் அப்படின்னு வந்து கார்த்தி சொல்கிறாங்க. நீ எனக்கு வர வர ஆத்திரத்துக்கு உன்னை என் துப்பாக்கிக்கு உன்னை பலியாக்கிடுவேன், நீ இங்கேருந்து இப்படியே ஓடி போயிரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே போயிரு போயிருன்னு எதுக்காக சொல்கிறோம், ரேவதியை என் கூட அனுப்பி வைங்க, நான் கூட்டிகிட்டு போகிறேன், ரேவதியை நானும் சந்தோஷமாக வாழுவோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா வந்து ஒரு அதிரடி போகிறாங்க. இப்போ நான் போகிறேன், என் கூட ரேவதி வரணும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம சாமுண்டேஸ்வரி பேரஞ்சது கணங்கா நிற்கிறாங்க. என்ன சந்திரா இப்படி இந்த டிரைவர் பையன் பாயிண்டா பிடிச்சி புதிர் போடானே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா அக்கா சும்மா இரு, இந்த இவனுக்கு பூச்சாண்டிக்கெல்லாம் ரேவதியை இவனுக்கு கூட அனுப்ப முடியுமா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சந்திரகலா சொல்கிறாங்க. இந்த சைடு ஆமாம், என் பொண்ணை எக்காரணம் கொண்டோ நான் இவனு கூட அனுப்பி வைக்க முடியாது, அப்படின்னா வேற என்ன வழி, நாங்கள் சேர்ந்து வாழணுமே அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுனேன்னா வேற வழியே கிடையாது. ஒன்றில் நான் இங்கே இருக்கணும், இல்லாட்டா என் ரேவதி என் கூட இருக்கணும், ரெண்டில் எது வசதி பார்த்து சொல்லுங்க அப்படின்னு வந்து நம்ம ராஜா சொல்ல நேரம் சகல கரெக்டாக வந்து நெத்தி அடி கொடுத்துட்டாங்க. அத்தைக்கும் சின்னத்தைக்கும் இப்படி தான் இவங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லாங்க. இந்த நேரம் நம்ம ரேவதிக்கு என் புருஷன் என்னை கூட்டிகிட்டு போக வந்துட்டாரு அப்படின்னு வந்து சிரிப்பு அப்படியே வருது. எங்கள் அம்மாவுக்கு கண்ணுக்குள்ளேயே விரலை விட்டு ஆட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ எங்கள் அம்மா என்ன பண்ண போகிறாங்க பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் போனா போதுக்கு இந்த டிரைவர் பையன் இங்கேயே இருக்கட்டும், ஆனால் என் ரேவதியை வந்து நான் அங்கே அனுப்ப போகிறது இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம ரேவதி ஓடி போகிறாங்க. கார்த்திகை கையை பிடிச்சிக்கிட்டு வா ராஜா நம்ம போவோம், நம்ம ஜாலியாக வாழலாம் அப்படின்னு வந்து கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. இதை பார்த்த உடனே நம்ம சாமுண்டேஸ்வரியும் சந்திராவை வந்து ஐயையோ இந்த ரேவதிக்கு என்ன மனசுக்குள்ளே இந்த ராஜா கூட வாழணும்னு என்ன இருக்குது, இவ ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இப்படி போகிறாங்களே, நம்ம பிரிச்சுட்டோம் அப்படின்னு நினச்சோம், ஆனால் நம்மளே இந்த விவாகரத்து நோட்டீஸை அனுப்பி அந்த பையனுக்கு இந்த உலை வைக்கலான்னு பார்த்தா அவன் வீட்டுக்குள்ள நுழைய வச்சிட்டோமே அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஆத்திரத்தோட இருக்கிறாங்க. இந்த விவாகரத்து நோட்டீஸையும் நீ தான் வந்து திட்டத்தை தந்தது. இப்போ பார்த்தி அந்த டிரைவர் பையன் வெளியே இருந்தவன் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டா, அன்னைக்கு செங்கல் சூளையை வந்து விற்க திட்டம் கொடுத்த கடைசியில் இந்த டிரைவர் பையன் அதை வாங்கினா, இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நீ திட்டம் போட்டு கொடுத்து எல்லாமே தோல்வி சந்திரா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. இப்போ இந்த விவாகரத்து நோட்டீஸ் நம்ம அனுப்பாமல் இருந்தால் கூட அவன் எங்கேயாவது ஒரு மூலையில் இந்த ஊரில் இருந்துட்டு போயிருப்பான், இப்போ வீட்டுக்குள்ளே வந்துட்டான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் எனக்கு வர ஆத்திரத்துக்கு அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி கொந்தளிக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம சந்திரா என்ன மாப்பிள்ளையை பிரிஞ்சு வாழா வாழான்னு இவ குத்தி காட்டி எனக்கு எவ்வளோ பெரிய அவமானம், ஆனால் இப்போ நான் இவளை பிரிச்சுட்டேன்னு நினச்சேன், ஆனால் மறுபடியும் வந்து சேர்ந்துட்டாங்களா, இப்போ முத இருந்தே நான் எப்படி தொடங்குது இந்த டிரைவர் பையலை வீட்டை விட்டு விரட்டதுக்கு முன்னாடி எவ்வளோ கஷ்டப்பட்டேன், ஆனால் அந்த கஷ்டம் எல்லாம் இப்போ வீணாக போச்சே, இப்போ மறுபடியும் வந்து நுழைஞ்சிட்டான், என்ன பண்ணடா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அப்படியே வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம சந்திரகலா. அதே நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம சந்திரகலா காளியம்மாவை எல்லாம் போய் சந்திக்கிறாங்க. அங்கே தான் வந்து ஜெயிலில் இருக்கவங்ககிட்ட நம்ம நினச்ச போட்ட திட்டம் எல்லாம் வீணாக போச்சு, விவாகரத்துக்குன்னு அப்ளை பண்ணி 6 மாதம் சேர்ந்து வாழணும் அப்படின்னு வந்து நீதிபதி தீர்ப்பு கொடுத்து பழையபடி மூட்டை முடிச்செல்லாம் கெட்டிக்கிட்டு அந்த டிரைவர் பையன் இங்கே அக்கா வீட்டுக்குள்ளேயே நுழைஞ்சிட்டா. இப்போ அது ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து வாழுது. இதை கண்குளிராக பார்த்து எங்களுக்கு இருக்க முடியலை, என்ன பண்ண காளியம்மா அத்தை அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்க நேரம் நம்ம காளியம்மா அப்படியா இந்த பையன் டிரைவர் பையன் பயங்கர ஆளாக தான் இருப்பான் போலுக்கு சந்திரா, ஆனால் பயங்கரமாக நம்ம வேட்டு வைக்கணும், அவன் வேட்டு வைக்கிறதுல அந்த பையன் அந்த உங்கள் அத்தை வீட்டிலேருந்தே அக்கா வீட்டிலேருந்தே ஓடணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம காளியம்மா ஒரு திட்டத்தை போட்டு கொடுக்குறாங்கங்க.